ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவன். நான் மூன்று பேர் சிட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதையில் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த சங்கிலியன் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது பர்ராய சகோதரருடன் இந்த சஞ்சீவ குடி என்னும் இடத்துக்கு போகிறார்கள். அப்போ அங்கு மனுநீதி என்று சொல்லி ஒரு அரசன் ஆண்டு வருகிறார். தற்பொழுது இந்த இடத்தின் பெயரானது தமிழ்நாட்டில் மாற்றப்பட்டிருக்கலாம் அல்லது அதே பெயருடன் இருக்கலாம். இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 550 வருட 550 580 வருடங்களுக்கு முதல் நடந்த நிகழ்வு என்பதால் பிறகு இந்த போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர், பிரித்தானியர் அவர்கள் வருகின்ற பொழுது சில சில இடங்களோட பேர் மாற்றப்பட்டிருக்கலாம். இப்போ இலங்கையில் கூட சில இடங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது. இப்போ உதாரணமாக பார்க்கின்ற பொழுது இந்த கண்டி என்று சொல்லி இந்த இலங்கையில் இருக்கின்ற இடத்துக்கு அந்த பேர் வருகின்ற முதல் இதற்கு விஜயநகரம் என்று சொல்லி ஒரு பேர் இருந்தது. அதற்கு பிறகு இந்த சோழரில் ஒரு பிரிவு இருக்கிறார்கள், கண்டியர் என்று சொல்லி. அப்போ அவர்கள் இந்த இடத்தை பிடித்து கொடுக்கிறார்கள். அது ஒரு படைப்பிரிவு, சோழரில் இருந்த ஒரு படைப்பிரிவு, அதுக்கு பேர் கண்டியர் என்று பேர். இப்போ இந்த நீங்கள் சில இடங்களோட பேர் பார்த்திருப்பீர்கள், முறிகண்டி, பொலிகண்டி, அது ஏன் அந்த பேர் வந்து தெரியாது. சில வேளை முறிகண்டிய இப்போ இந்த கண்டியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த சோழரினுடைய ஒரு படைப்பிரிவு சில வேளையில் அங்கே இருக்கலாம். சரி, இப்போ இது போலத்தான் இந்த பழைய காலத்தில் பர்ராயசேகரன் மற்றும் சங்கிலியன் இவன் அங்கே இருக்கின்ற பொழுது மிகவும் குழப்படியாக இருந்தபடியால் சரி இவன் இப்படி போனால் ஒரு மாற்றம் ஒன்று வரும் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். சரி போயிட்டு வரேன். சின்ன புடியன் தானே, இவனுக்கு வேலை இருப்பதை உடைப்பதும் உடைச்சி போட்டு சிரிப்பதும் இப்படி ஒரு வித்தியாசமான போக்கு சிறு வயதில். இவன் தொல்லைகள் வந்து அந்த நேரம் சிறுவனாக இருந்தால் கூட தாங்க முடியாண்டே சொல்லலாம். சரி, இப்போ எங்கே போனாலும் ஒரு இடம் மாற்றம் கொண்டு வருகின்றது, மாறி விடுவான் என்று பார்த்தால் அப்போவும் இந்த மாற்றங்கள் வந்து இவரில் இல்லை. மாறாக அங்கே அந்த பர்ராயசேகரன் கூட்டிக் கொண்டு போன இடத்தில் இருக்கின்ற அந்த அரண்மனையில் இருக்கின்ற அந்த மந்திரி, தளபதி, அந்த அரசர் குடும்பத்தினுடைய பிள்ளைகள் அதுகளோடு சேர்ந்து விளையாடுகின்ற பொழுதும் அப்போ கை கால்கள் சும்மா இல்லை, சும்மா இருக்க ஏதோ ஒன்று எடுத்து பார்க்குறது, இது என்ன சத்தம் வரும், டொம் போட்டாச்சு, உடைஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்படி இப்படி நிறைய நிறைய. சரி, இப்போ முதல் நாள் எதாண்டால் சரி இந்த புள்ளி என்ன செஞ்சிருக்கும், தவறுதலாக உடைச்சிருக்கும் ஒரு பொருள் என்று சொல்லி விட்டு விடுவார்கள். பாவம் சின்ன பொடியன், இவன் இதை அறியாமல் செய்து விட்டான்னு சொல்லி. இது அறியாமல் இல்லை, அறிஞ்சறிஞ்சுதான் செய்யுது. இதை திருத்துவதற்குன்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சொல்லியும் பார்த்தாச்சு, இடக்கடாவை பொழுது திட்டியும் பார்த்தாச்சு, இவ்வாறு செய்யாத அப்படி செய்யாத அன்பான்னு சொல்லி பார்த்தாச்சு. என்ன சொல்கிறது, இப்போ சில பேர் வந்தால் சொன்னால் கேட்பின ஒரு விஷயத்தை இது அப்போ சொல்லு கேட்குற பிளான் ஒன்றையும் காணையில் அந்த காலத்துலேயே. அப்போ இது பெரிய ஒரு இதாக இருந்தது. என்றால் இப்போ தேப்பன் பர்ராய சேகரனும் என்னது பர்ராய சேகரம்னு சொல்லி ஒரு இந்த சித்த மருத்துவ செய்தியில் எழுதியிருந்தார். அப்போ அந்த என்ன செஞ்சிருக்கு அந்த காலத்தில் மினாக்கிட்டு படிச்சிருக்குது. இதே போல் சேராய சேகரன் அவனும் இந்த அறுவை சிகிச்சை தொடர்பான ஒரு இதை எழுதி முடித்திருந்தான். அப்போ இவ்வாறு ஒரு படித்த இடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டில் இருக்கிற பெற்றாரும் மகன் குழப்படி என்றால் கொஞ்சம் யோசிப்பார்கள், என்னடா அப்போ நாங்கள் இப்படி படிச்சிருக்கிறோம், மகன் தருதலை திடீர்னு சொல்லி இப்போ சரங்கள் யோசிக்குமா இல்லையா, அந்த வீட்டில் இருக்க யோசிக்குமா இல்லையா. அப்போ இப்படி ஒரு சின்ன இல்லையே இப்படித்தான் இவன் சரி இங்கே போனால் மாறிடுவான் என்று பார்த்தால் நாளுக்கு நாள் இவனுடைய குழப்படிகள் அதிகரித்து கொண்டு போனது வழியே. சரி ஏதாவது ஒன்றை படிக்கிறான் என்று பார்த்தால் எங்கே படிக்குது, ஏதோ சும்மா கிறுக்கி வைக்குது, வெளியே வைக்குது, களைச்சி போச்சு, உஃப் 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 இவ்வளோ அந்த அவ்வப்பொழுது சாட்டுக்கு இந்த சில பேர் சொல்லி அந்த சாம்பிள் ஸ்டடிஸ் என்று அது மாதிரி சும்மா சாட்டுக்கு படிப்பும் குறும்புத்தனம் இப்படியே என்று கொண்டு இருக்குது. அது இதே நேரம் இந்த இலங்கையிலே பார்க்க போனால் சரி இப்படி இந்த அந்த ஜோசியர் இப்படி சொல்லி விட்டுவாருன்னு சொல்லி மனோரமா என்ன செய்கிறாண்ட, சரி ஒரு கால் பழைய அரசியான கீதாஞ்சலி அவர்கள் ஏற்கனவே சிறு வயதிலிருந்து நண்பராக இருந்தபடியால் அப்போ சரி இவ கொஞ்சம் கீதாஞ்சலியிட கூடுதலாக கதைப்பது வழக்கம். யார் இந்த மனோரமா, சோமசூரியருடைய மனைவி. சரி அப்போ இப்படி ஒரு சாது ஒரு ஆள் சொன்னார், அது இதுன்னு. சரி சில வேளை உண்மையாக இருக்கலாம், இது நம்பும்படியாகவும் இல்லை. ஆனால் எங்கள் மரபணுவிலிருந்து பிறக்கின்ற ஒருவன் இந்த அரிகண்ட நவகண்டம் இதை நிறுத்தி கொஞ்சம் மக்கள் இதை நிறுத்துவதன் மூலம் ஒரு உயிர் காக்கப்படுகிறது. இப்போ தேவையற்று இறத்தல் ஒன்று தவிர்க்கப்படுகிறது. இதுக்கு பதிலாக அந்த நபரை போர்க்களத்துக்கு ஒரு காலால் படை ஏதாவது ஒன்றாக என்றாலும் அனுப்பி என்றால் ஆக குறைஞ்சது ஒரு 2 பேர் 3 பேர் 5 பேர் என்றாலும் அந்த போர்க்களத்திலே கொல்ல மாட்டாரா? அந்த ஒரு இதுக்காக சரி, இது ஒரு முறை ஒரு காலத்தில் நடைமுறைக்கு வந்த நல்ல. இப்போ நான் எவ்வாறு இதை சொல்லி என்றால் இப்போ இவ்வாறு இப்படித்தான் இருக்குது. பார்ப்போம். இது இனி வருகின்ற காலத்தில் இதை கொஞ்சம் கேட்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒருவர், அதற்குரிய சரியான ஒரு அரசரும் அந்த இதிலே இருக்க வேண்டும். அவ்வாறு வருகின்ற பட்சத்தில் இதை வந்து ஓரளவுக்கு நடைமுறைப்படுத்தலாம் என்று சொல்லி கீதாஞ்சலி சொல்லிவிட சரி. அப்போ அப்பாவா கேட்குறா, ஆருடைய குழந்தையிலிருந்து ஆருடைய பிள்ளையிலிருந்து இந்த நபர் ஒதுக்கி இருக்கிறார். அப்போ மனோரமா சொல்கிற, இப்படி வள்ளியம்மை அரசகேசரி அவருடைய பேரைத்தான் சொன்னார். அது அவருடைய மகள் வம்சாவளியில் இருந்தால் அவர் வழி பேரன் வழியாக இது வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்கின்றது. முதல் அந்த இளவரசனானவன் சிறு வயதில் வெளியே போக வேண்டும். இப்படி போகின்ற பட்சத்தில் ஏதோ ஒரு காட்சியை காணுகின்ற பொழுதுதான் இது முற்றாக அதாவது யாழ் பிரதேசத்தில் நீக்கப்படும். அதுவரை அவ்வப்பொழுது இந்த பெரிய போர்களுக்கு போகின்ற பொழுது இந்த அரிகண்டமோ நவகண்டமோ இந்த இரண்டில் ஒன்று நடக்கும், தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. எங்களுக்கும் இதை நிறுத்த வேண்டும் என்றான் விருப்பம். ஆனால் அதை சரியான நடைமுறைக்கு கொண்டு வருவது யார்? இதற்கு எல்லாரும் ஓம் என்று சொல்ல வேண்டும். என்றால் பழைய காலத்தில் வந்து எல்லாருக்குமே படிப்பறிவு வீதம் சரியான குறைவு. ஆக இந்த மந்திரி அமைச்சர்கள் சிலர் இவர்களெல்லாம் சரியாக யோசிச்சு ஒரு முடிவுகளை எடுக்கின்ற ஒரு நபராக அந்த காலத்தில் இருந்தார்கள். இப்போ படித்த சனம் மிகவும் குறைவான எண்ணிக்கை யாழ் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் ஒரு வீதம் அந்த மட்டத்தில் இருந்திருக்கலாம். ஏனென்றால் 1931ஆம் ஆண்டு 9% இலங்கை என்று மொத்தமாக பார்க்கின்ற பொழுது அதில் தமிழர் 4% என்று பார்க்கப்படுகின்ற பொழுது அப்போ இன்னும் குறைவாகத்தான் இருந்திருப்பார்கள் என்று நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இவ்வாறு நாங்கள் இதை எடுக்கின்ற பொழுது இந்த ஒரு விஷயத்தை தடுக்கின்ற முறையையும் சட்டமாக கொண்டு வருதல் என்றது சிறிது கஷ்டம்தான். ஏனென்றால் இது இப்படி இருக்கு, நாங்கள் எப்படி மாற்றுறது எப்படி மாற்றுறது, இப்போ யோசிச்சு பார்த்த இப்போ இருந்திருந்தால் இதை மாற்றுவதற்கு வெறும் 5 நிமிஷம் கூட தேவையில்லை. இது போயிட்டான் அவ்வளோதான். கையை ஏற்றுறீங்களோ உயர்த்துறீர்கள், எத்தனை பேர் உயர்த்துறீர்கள், பாதிக்கு மேலே உயர்த்துறீங்களோ நடைமுறைப்படுத்துவோம், அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சுது. சரியா? ஒரு சின்ன விஷயம். இது பழைய காலத்தில் ஏதோ சிக்கலாக இருந்தது. சரி, இப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த சங்கிலிய இப்போ இந்த தமிழ்நாட்டில் இப்போ இந்த சஞ்சீவி குடி என்ற இடத்தில் இப்போ சங்கிலியன் இருக்கிற நெடுகவும் தொல்லையாக இருக்கிறான். என்னது, அங்கே இருக்கின்ற அந்த மன்னரும் ஆக ஏழா கட்டத்தில் இவரை சிறையில் போடுமாறு உத்தரவு போட்டு விடுவார். ஏனென்றால் அவ்வளவு குழப்படி செஞ்சிருக்கான். இதன் பொருள். இப்போ பழைய காலத்தில் அரசரை ஏதாவது ஒன்று சொல்லுகின்ற பட்சத்தில் அல்லது மகாராணி சார்ந்த ஒரு விடயத்தில் சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது தொல்லையாக இருந்தாலும் அரசர் கட்டளையை போட்டு விடுவார். இவரை பிடிச்சி கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கும்படி செய்ய சொல்லி, அப்படி இல்லை என்றால் அந்த அரசரும் என்ன செய்கிறது, பழைய காலத்தில் சிறை கொஞ்சம் திருத்துவதற்காக சொல்லி விட்டு விட்டாச்சு. இப்போ இவன் சிறு வயதிலே இந்த சங்கிலியன் சிறையில் அடைக்கப்படுகிறான். அங்கே அடைக்கப்பட்ட உடனே இந்த செய்தியானது யாழ்ப்பாணத்தை வந்தடைகிறது. இப்படி பரராசருடைய மகனான சங்கிலியனை இவ்வாறு இந்த சஞ்சீவி குடியில் இருக்க மனுநீதி என்கின்ற அந்த அரசன் பிடிச்சி அடைச்சி போட்டாருன்னு சொல்லி. அப்போ இங்கே பரநிருபசிங்கன் இந்த அவனும் இந்த தகப்பனாக பரராயசரிடம் கேட்டு இந்த மருத்துவ குறிப்புகளை அவன் சிறு வயதிலிருந்தே கேட்க தொடங்கி விட்டான். ஏதாவது தந்தை எழுதி வச்சுக்க செய்யுள் வடிவத்தில் நானும் வாய்ச்சி பார்க்கணும்னு சொல்லி இவனுக்கு பின்னால் இந்த கீர்த்தி என்று சொல்லி ஒரு பட்டம் இருக்கின்றது. யாருக்கு? இந்த பரநிருபசிங்கனுக்கு. அதை நாங்கள் புற வருகின்ற வீடியோவில் பார்ப்போம். தற்பொழுது பரநிருபசிங்கனிடம் உனது தம்பியை நீ தான் கூட்டிக் கொண்டு வர வேண்டும், அதற்காக உன்னுடைய படை இந்த சஞ்சீவி குடியை நோக்கி புறப்பட தயாராகட்டும், வீரர்களே தயாராக இருக்கிறீர்களா? கட்டளைகள் பிறப்பிக்கப்படுகின்றன. இப்போ பரநிருப சிங்கனுக்கு என்ன செய்வது என்றால், ஏற்கனவே இவருடைய பேரில் ஒரு படையாட்சி இருந்த ஒரு நபர் ஒரு ஆள் இருந்தபடியால் இவன் அந்த படையை என்ன செய்கிறான் என்றால், சரி என்னுடைய பேரில் இருந்த ஒருவர் இந்த பேரில் இருக்கிறார், அப்போ அதே பேர் தான் இவருக்கும் இருக்குது. இப்போ இவன் என்ன செய்கிறான் என்றால், அந்த படையாட்சி படைக்கு அந்த பரநிருபசிங்க படையாட்சின்னு சொல்லி இவர் கரகசூரிய சிங்கியாரியன் காலத்தில் இருந்த அவரை மதிக்கின்ற முகமாக இந்த நயினார் படைக்கு அடுத்ததாக இந்த படையாட்சி படையை ஒழுங்கு செய்கின்றான் என்று அவருக்கு கத்தி வைத்திருப்பார்கள், பெரிய கத்தி. அப்போ போகின்ற பொழுது வேகமாக இந்த நயினாருடைய இப்போ படைக்கு மிகவும் வேகமாக இந்த படையாட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த படை வீரர்கள் இந்த udayar அவர்களுக்கு இவர்கள் இந்த டேக்ஸ் அதுகளை கலெக்ட் பண்ண போகிற நேரத்தில் உதவியாகவும் வேலை செய்தார்கள். இப்போ ஒரு ஆள் போய் தனியாக போய் டேக்ஸை கலெக்ட் பண்ண போய்க்குள்ள, அதாவது இந்த வரி, அந்த வரிகளை யாரும் பறித்து கொண்டு சென்று விடுவார்கள். அப்போ இந்த வரியை அவர் போட்டு காட்ட வேண்டும். அப்போ இது மிகவும் ஒரு கடினமான ஒரு வேலை. ஆகவே இப்போ இவை என்ன செய்யணும் என்றால், இந்த வரியில இவர்கள் சேகரித்து கொடுக்க இவர்கள் இந்த படையில் போவார்கள். அப்போ இப்போ போகின்ற படை udayar அவர்கள படை, படையாட்சி படை, மற்றது இந்த வன்னியர் படை, நயினார், இப்படி இருக்கு நிறைய நிறைய. இனி சான்றோர் அது இது இப்படி எப்போ இந்த லிஸ்ட்டுகள் பெருசாக இருக்குது. நான் போகணும்னா அந்த இதை கேஷ் டேக்கில் போட்டு விடுகின்றேன். தற்பொழுது இந்த படை அவ்வளவும் சேர்ந்து சஞ்சீவி குடியை நோக்கி போக தயாராக இருக்கிறது. வீட்டு ஒரு சுற்றி வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். சஞ்சீவி குடியில் நடந்தது என்ன அடுத்த வீடியோவில் கேட்கலாம்.